ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா ப்ரொமோலாம் வர வர எல்லாம் ஃபுல்லாக சாண்ட்ராவாகவே வராங்க. ஏன் பாரு டாஸ்க் வின் பண்ணாங்களா? அதை ப்ரொமோவை போட்டிருக்கலாமே, அது வரவே இல்லையே. இப்போ தான் லைவில் வந்து சாண்ட்ரா வந்து அந்த டாஸ்க்குக்கு போக போகிறாங்க. அதுக்குள்ளே அதை பற்றி வேணால் ப்ரொமோ போட்டுருவாங்க. பட் ஆனால் பாரு வின் பண்ணி டாஸ்க்கே முடிஞ்சிடுச்சு. ஆக்சுவலி எங்களுக்கு ஒரு நாள் முன்னாடி தானே ஷூட்டு, போடணுன்னா போட்டிருக்கலாம்ல. வெறும் சாண்ட்ரா ப்ரோமோவே போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நம்மளுக்கு வரலாம், நான் ஆல்ரெடி சொல்கிற மாதிரி லைவ் தான் ஒரு நாள் முன்னாடி தான். இவங்க போடுற அந்த ஒன் ஹவர் எபிசோடு தான் வந்து லைவ் நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்க எடிட் பண்ணி அந்த வந்து அந்த ப்ரோமோ எதை போடணும்னு டிசைட் பண்ணும்போது ஏன் ஒரு ப்ரோமோ கூட பாருது நீங்கள் போடவே இல்லை அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்போது, என்ன சேனல் பாரு அவாய்ட் பண்ணுறீங்களா, பாரு இல்லாமல் ஷோவை கொண்டு போக முடியும்னு ப்ரூஃப் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஆப்வியஸாக அவங்க இதை பண்ணுறதுல எந்த ஆச்சரியமும் இல்லைங்க. நான் தான் சொன்னேனே, இன்னொரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸில் மேக்ஸிமம் இருக்கிறதே இன்னொரு ஃபோர் ஆர் ஃபைவ் வீக்ஸ் தான் அப்படின்னு சொல்லும்போது டிக்கெட் டு ஃபினாலே வந்துடும், அடுத்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது டிக்கெட் டு ஃபினாலே ஒருத்தங்களுக்கு கொடுப்பாங்க. மிச்ச நாளை இவங்க செலக்ட் பண்ணி எப்படி இவங்க பிளான் பண்ணி அனுப்புகிறாங்களோ அதை பொறுத்து அந்த சிகரெட் டிக்கெட் டு ஃபினாலேயும் டாஸ்க்கை எப்படி வச்சு யாரை வின் பண்ணணும்னு நினச்சி இவங்க வைக்கிறாங்களோ அதுக்கேற்ற இவங்க வந்து டாஸ்கில் வின் பண்ணுறவங்களுக்கு இவங்க வந்து நாமினேஷன் பாஸையோ இல்லை டிக்கெட் டு ஃபினாலேயோ கொடுக்கல. டிக்கெட் டு ஃபினாலே யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு நாமினேஷன் பாஸ் கொடுக்கணும்னு பிளான் பண்ணி தான் வந்து இப்போ இந்த ஃப்ரீ டாஸ்க்கும் அப்படி தான், யாருக்கு ஃப்ரீ டாஸ்க் கொடுத்து யார் வந்து வின் பண்ண வச்சு அந்த குழந்தைங்க, நான் சொன்ன மாதிரி சாண்ட்ராவோட குழந்தைங்கள உள்ளே வர வச்சு அவங்களுக்கு ஒரு ஹைப் கொடுக்கறதுக்கு. இப்போ வந்து அவங்க சாண்ட்ராவோட குழந்தைங்க உள்ளே வந்தாங்கன்னு வைங்களேன், அந்த ஒரு அம்மா அப்படிங்கிற அந்த விஷயத்தை உள்ளே கொண்டு வந்து அதுக்கான அந்த ஒரு சாஃப்ட் கார்னரை உள்ளே கொண்டு வந்து இவங்க என்ன வந்து கேம் வந்து ஆடவே இல்லைனாலும் இரிட்டேட்டிங்காக ஆடினாலும் எதுவுமே கேமில் பண்ணலான்னாலும் ஃபவுல் கேம் ஆடி அவங்க ஹஸ்பண்ட் வெளில போகும்போது உள்ளே வெளில போய் டோரை டச் பண்ணிட்டு உள்ளே வந்தது அப்படின்னு எது ஆடினாலுமே அதெல்லாமே ஆகிடும், அதாவது சட்டில் போயிடும் அப்படின்னும் அந்த எமோஷ்னலில். அதே மாதிரி விக்ரம் ஒய்ஃபையும் உள்ளே விட்டு அப்படியே வந்து அவருக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டு, எவ்வளோ பெரிய ஜென்யூன் ஜென்டில்மேன் ஃபேமிலி மேன் அப்படின்னு காமிச்சிட்டு இவங்களுக்கான ஃபவுல் எல்லாத்தையும் இவங்க கரெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி தான் இந்த ஃப்ரீ டாஸ்க்கு பண்ணுறாங்க. ஐ மீன் ஃப்ரீ டாஸ்க்குக்கான இந்த டான்ஸ் மராத்தான் டாஸ்க்கை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், சேனல் வந்து விக்ரம கூட எதான் சொன்னேனே, ஒரு வேளை சாண்ட்ராவை வின்னராக்கி விக்ரம ரன்னர் கூட ஆக்கலாம் அப்படின்னும் போது சாண்ட்ராவா விக்ரமான்னு வரும்போது சாண்ட்ராவை தான் டீம் புஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. விக்ரமை எப்படியும் டாப் த்ரீல கொண்டு வந்துருவாங்க, அது நல்லா தெரியும். ஆனால் பார்வை டாப் ஃபைவ்லையாவது கொண்டு வருவாங்களா அப்படின்னா டாப் ஃபைவ்ல இந்த ஒன்றும் உருப்படாததுலாம் இருக்குல்ல, இந்த அரோரா, இந்த சாண்ட்ரா, கேமே ஆடாத இருக்க சபரி, இவங்களெல்லாம் புஷ் பண்ணி உள்ளே தள்ளுவாங்க. அப்புறம் இந்த கமருதீன், கமருதீன் விடுங்க, கமருதீன் வினோத்தில் ஏதோ ஒன்று டைட்டில் வின்னருக்கு ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க. ஆ மொத்தம் அதாவது கமருதீனா ஏதோ ஒன்று பண்ணுறான், வினோத்தா ஏதோ ஒன்று பண்ணுறாரு. ஆனால் ஒன்றுமே பண்ணாமல் இருக்க இந்த சாண்ட்ரா கதவு கிட்டே உட்காந்துங்கன்னு அவள் அந்த மாதிரி ஒரு மாதிரி எமோஷ்னல் கேம் ஆடிக்கிட்டு ப்ளே பண்ணுறது இருக்கிறது. அதுக்கப்புறம் ஒன்றுமே ஆடாமல் அஞ்சு வாரம் சும்மா உட்காந்துட்டு இப்போ நானும் கேம் ஆடுறேன் நானும் கேம் ஆடுறேன்னு ஒரு சீன் போட்டுட்ருக்கா அரோரா. அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் சபரி, செயின்ட் சபரியா, சகுனி சபரியா, சோம்பேறி சபரியானே தெரியல, அந்த லட்சணத்தில் அவன் ஒன்று பண்ணிட்டுருக்கான். இந்த மாதிரி ஒன்றுமே பண்ணாதுங்களெல்லாம் உள்ளே தள்ளுறது இருக்குல்ல, அதுதான் கடுப்பாகுது அப்படின்னு சொல்லும்போது சாண்ட்ராவை எதுக்காக இவ்வளோ புஷ் பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்பயுமே டாஸ்கில் பாரு வின் பண்ணிட்டாங்கன்னு எல்லா யூடியூபர்ஸ்லையும் ஏன்னா முதல்ல பாரு உட்காந்தா ப்ரோமோ போடுவீங்க, எழுந்தா ப்ரோமோ போடுவீங்க, இல்லைனா வந்து அவள் ஏதாவது ஒரு சண்டே கிளப்பிட்டு அவள் தான் அந்த டாஸ்க்கே கெடுத்துட்டான்னு சொல்கிற அளவுக்கு ஒரு ப்ரோமோ போடுவீங்க, அவள் கத்துறதையோ அவள் அவள் வந்து கேள்வி கேட்குறதையோ போடுவீங்கன்னா இப்போ ஒரு அந்த பொண்ணு வின்னே பண்ணியிருக்கே டாஸ்க்கை. அப்புறம் ஏன் அந்த நேத்தெல்லாம் வந்து ஃபுல் ப்ரோமோவில் என்னது விக்ரம் அரோரா விக்ரம் அரோரா ரெண்டு மணி நேரம் ஆடினதை காமிச்சிங்களே, இப்போ அந்த பொண்ணு ஆடி இருக்கு, அந்த பொண்ணு வின் பண்ணியிருக்கு, அந்த பொண்ணு அந்த ஒரு டீம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னா அப்பயே நீங்கள் போடல அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது நீங்கள் பிளான் பண்ணி பாருவை அவாய்ட் பண்ணுறீங்க. ஸோ பாரு இல்லாமல் எங்களால் ஷோ நடத்த முடியும்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்காக இதை ஒன்று பண்ணுறீங்க. ஓகே, என்னமோ பண்ணிக்கோங்க, அட்லீஸ்ட் அந்த பொண்ணு டேம் இமேஜை டேமேஜ் பண்ணாமல் இருப்பீங்களான்றத பெரிய கேள்வியாக இருக்குன்னா, இப்போ வந்து நான் அந்த நைட்டு லைவ்ல நடந்த விஷயங்கள் எல்லா யூடியூபர்ஸும் கண்ணா பின்னான்னு பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம என்னன்னு தெரியாமல் பேசக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பொண்ணோட லைஃப் விஷயம் அப்படின்னு சொல்லும்போது நான் எதுவுமே பேசலை. அப்படியே வந்துட்டு நீங்கள் வந்து அப்படி கண்ணா பின்னான்லாம் பேசுகிறாங்கன்னா அது வரைக்கும் டீம் என்ன என்ன உள்ளே பண்ணிட்டு இருந்தாங்கன்னு ஒரு கேள்வி வரும்போது அப்போது டீமை நம்பி தான் வந்து உள்ள எல்லாருமே அனுப்புகிறாங்க. அந்த வியானாவாகட்டும் ஆதிரி ஆகட்டும் எல்லாருமே அவங்கவுங்க பேரண்ட்ஸோ அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோ டீமோட சேஃப் ஜோன் இருக்குது அப்படிங்கிறதுனாலே அத்தனை கேமரா இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நம்பி அனுப்புகிறாங்கன்னா எவ்வளோ அசால்ட்டாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்போது இதை ஒரு சீசன் அர்ச்சனாவோட அப்பா சொல்லியிருப்பார் உள்ளே வரும்போது இத்தனை கேம ஏன்னா அங் அந்த சீசனும் புல்லிங்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இத்தனை கேமராவை நம்பி தான் நான் வந்து என் பொண்ணை இங்கே விட்டு வச்சேன், அதுக்கு முதல்ல இந்த கேமராக்கெலாம் thanks சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார் அவங்க அப்பா. அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து அந்த கேமராவில் எல்லாருக்குமான சேஃப் ஜோன் முதல்ல இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த கேமராவில் நீங்கள் எதை காட்டணும் காட்ட வேணாம்னு உங்களுக்கு ஒரு ஒரு ஷோ எத்திக்ஸ் இருக்கணும், எதை ஃபில்டர் பண்ணணும் பண்ண வேணான்ற ஒரு எத்திக்ஸ் இருக்கணும்னா அந்த பொண்ணு இமேஜை டோட்டலாக டேமேஜ் பண்ணி விட்டுட்டீங்க. நேற்று அந்த நாயை கொலைக்கு வச்சு அப்படி ஒரு விஷயம் பண்ணிங்கன்னா இப்போ வந்து அங்கங்கே சொல்லிட்டு இருக்காங்க அது டெக்னிக்கல் ஃபால்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றைக்கி ஒரு நாள் லைவ் போயிட்டே இருந்தது, திடீர்னு லைவை கட் பண்ணிட்டீங்க, திடீர்னு திவாகர் உள்ள வந்துட்டார், துஷார் உள்ள அந்த மாதிரி விஷயங்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அன்றைக்கி நைட்டு தான் வந்து நீங்கள் பார்வை வந்து அந்த ஜட்ஜ் பொசிஷன்லேருந்து பண்ணி அப்போ தான் வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் ஒரு பெரிய சண்டை போச்சு. வினோத் வந்து திவ்யாவை அடிச்சாரா இல்லை திவ்யா வந்து வேணும்னே காலை மிதிச்சாங்கன்றதை கட் பண்ணுறதுக்காகவும் திவ்யா பேர் அதான் ஆப்வியஸாக நீங்கள் திவ்யாவை ப்ரொடெக்ட் பண்ணுறீங்க நல்லாவே தெரியுது. ஆனால் அதுக்குன்னு இப்படியா அந்த திவ்யாவையோ அரோராவையோ விக்ரமையோ நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் வந்து காப்பாற்றி காப்பாற்றி வைக்கிறீங்க. இப்போ கூட இப்போ திவ்யாவை எழுந்து அவள் ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறது, திவ்யூன்னு சொல்கிறது, அவளை கலாய்க்கிறது அப்படின்னும் போது அப்போ நீங்கள் ஒரு ஒரு பிளாஸ்மாவில் வந்து ஒருத்தங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்கறதோ கலாய்க்கிறதோ எல்லாருக்கும் ஈக்குவலாக இருக்கணும்னா அங்கே நீங்கள் குறைஞ்சபட்சம் நீங்கள் பாருக்கு அப்ரிசியேஷன் கூட கொடுக்க வேணாம், அவளை மட்டம் தட்டுறதை பண்ணாமல் இருந்திருக்கலாம். அவள் டாஸ்க்குக்கு போகும்போதே அவள் லேட்டாக வரான்னு சொல்லி இப்போயுமே இப்போ வரைக்குமே நீங்கள் வந்து என்ன மாதிரி அந்த டாஸ்கில் என்ன டைம் டிஃப்ரென்ஸில் வந்து பாரு வின் பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்கள் காட்டவே இல்லை. ஏன்னா அதை நீங்கள் ப்ரொமோலையும் காட்டலை. அப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க? இப்போ ஜாக்கை வெளில அமிச்ச மாதிரி தான் ஜாக்கை உள்ளே வச்சுக்கிட்டு உள்ளே வந்தோடனே அந்த டைமே சொல்லாமல் ரொம்ப நேரம் வரைக்கும் அவளை காக்க வச்சு டீம் செக் பண்ணுறாங்க. டீம் என்ன செக் பண்ணி கிழிக்கிறாங்க நாங்கள் கேட்குறோம். அவ்வளோ பேர் டீம் வச்சுட்டு உங்களால் அந்த டைம் கரெக்டாக அவ்வளோ இது செக் பண்ண முடியாதா? வேணும்னே அவளை டென்ஷன் படுத்தி அவளை வந்து வெளில அனுப்பணுன்றதுக்காக ஜாக்குக்கு எல்லாமே நீங்கள் பண்ணீங்க, பிளான் பண்ணி பண்ணீங்க. விஷால் போகும்போதில் மட்டும் கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ கரெக்டாக நீங்கள் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களா அப்படின்னு சொல்லும்போது இப்பயுமே வந்து பாரு வந்து டைம் சொல்லுங்கள் பிக் பாஸ் பிக் பாஸ் சொல்லுங்கன்னா இப்போ வரைக்கும் சொல்லலை. இப்போ தான் திவ்யா அவங்க சாண்ட்ரா டாஸ்க் விளையாட போகிறாங்க. ஸோ எந்த டைம் முன்னாடி வரணும்னா தான் சொல்கிறேன், சாண்ட்ராக்காக தான் இந்த ஃப்ரீஸ் டாஸ்க் வைக்க போகிறாங்க அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு வரதுக்குன்னா.
குழந்தைங்க வர்றது நல்ல விஷயம் தான். ஆனால் இவங்க கேமில் என்ன பண்ணாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ வந்து ஒரு எமோஷனலை உள்ளே வந்து அந்த ஃப்ரீ டாஸ்க்லேருந்து வெளிலேருந்து வரவங்க கொடுத்துட்டா அப்போ அவங்க நல்ல கேமர் ஆகிடுவாங்களா? அப்போ அவங்க பொட்டன்ஷியல் போட்டு அப்போ நிஜமாவே பொட்டன்ஷியல் போட்ட பிளேஸ் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நீங்கள் திவ்யாவை வின் பண்ணாத திவ்யூ, அந்த திவ்யூ எங்களை பொறுத்த வரைக்கும் அது குட்டி சாத்தான் தான். ஏன்னா எங்கள் பார்வை குட்டி சாத்தான்னு சொல்லும்போது அது பின்னாடி எவ்வளோ பேசுது. அந்த லேகியம்னு சொன்னது, சபரி கூட சேர்ந்து சொன்னது, என்ன பேச்சுங்க ஒரு பொண்ணை பார்த்து. நேற்று நேற்று எபிசோடில் நான் என்ன சொல்கிறது, சபரி கூட சேர்ந்து லேகியம்னு சொன்னது, அவன் சபரி அவளே ஒரு லேகியம் தான் சொன்னது, அமித்தும் பாரும் உட்காந்து பேசுறது அந்த மாதிரி பேசினா நான் அதை கூட வீடியோவாக போட்டிருக்கேன். பட் ஆனால் அதை நான் என்ன ஷார்ட்ஸாக போடலை, அது வீடியோவாக போட்டேன், ஒரு ஃப்ளோவில் சொல்லியிருப்பேன். தனியாக நான் அதை எடுத்து ஒரு வீடியோவோ ஷார்ட்ஸாகவே போடுறேன். அப்படி ஒரு கான்வர்சேஷனில் சபரியும் திவ்யாவும் அவளை சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே ச இவன் திவ்யாவும் பா ரம்யா அந்த ஹோட்டல் டாஸ்கில் திவ்யா ரம்யா சாண்ட்ரா மூணு பேரும் சேர்ந்து குட்டி சாத்தான்னு சொல்லியிருப்பாங்க. திவாகர பெரிய சாத்தானோ இவளை குட்டி சாத்தானோ. அப்போ இந்த மாதிரிலாம் மட்டும் ஒரு பொண்ணை அட்ரஸ் பண்ணால் அவங்களெல்லாம் நீங்கள் திவ்யூன்னு சொல்லுவீங்க, அவங்கள வந்து போடின்னு ஒன்று சொல்லிட்டா ஹோஸ்ட் வந்து சாரி கேட்க சொல்வார், கமருதீனை திட்டுவார். அப்போ அவளை அந்த பொண்ணுக்கான நியாயத்துக்கு யாருமே நிற்க மாட்டீங்களா? அந்த வீட்டு பிக் பாஸ் பெரிய மனுஷன் அவரும் நிற்க மாட்டார், ஹோஸ்ட் ரொம்ப நியாயமான மனுஷன் அவரும் நிற்க மாட்டார். உள்ளே இருக்க genuine contestants, genuine gentleman contestants Vikram, Kamaruddin, sorry விக்ரம்ன்றன கமருதீன் விட்டுருங்க, விக்ரம், வினோத், அப்புறம் அந்த ரொம்ப நல்லவன் நியாயம் பேசுவானே எஃப்ஜே, அதுக்கப்புறம் இன்னொருத்தன் ஒருத்தன் இருப்பானே அவன் பேர் மறந்து போயிடுச்சு எனக்கு. ஆ ஆ அது அவங்கெல்லாம் யாராவது வந்து அவள் அவளுக்கான ஒரு நியாயத்துக்கு பேசுகிறீங்களா? எனக்கு புரிய. ஆ கனி ரொம்ப ஜென்யூனாக சீனியர், அக்கா அக்கான்னு ஊரே கொண்டாடுற காரக்குழம்பு அக்கா, யாரோ ஒருத்தராவது அந்த பொண்ணுக்கான நியாயத்துக்கு நிற்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் ப்ரொமோவில் அவளது போடலை அப்படிங்கிறது விஷயம் இல்லை. அவள் டாஸ்க் வின் சும்மா ஒன்றும் போட தேவையில்ல, அவள் டாஸ்க் வின் பண்ணதை ஏன் போடல, ஏன் சாண்ட்ராதே போட்டுட்டு இருக்கீங்க? இப்போ சாண்ட்ரா விளையாடுற டாஸ்க் தான் போட போறீங்கன்னா சாண்ட்ரா டீமில் தான் திவ்யா இருக்கானா, அதை பிளான் பண்ணி தான் ரெண்டு பேரும் ஒன்றா வச்சிங்களா? அப்போ ரெண்டு பேரும் நான் சொன்ன மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், வைல்டு கார்டாக உள்ளே வரும்போது இவங்கள தான் டீம் தள்ளு தள்ளுன்னு தள்ளுவாங்க, புஷ் பண்ணுவாங்கன்னு என்னோட வீடியோஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அந்த சீக்ரெட் டாஸ்க்குன்னு ஒன்று கொடுத்து சாண்ட்ராவை ஹைப் கொடுத்ததும் தி அந்த திவ்ய அந்த திவ்யாவை வந்துட்டு அவளை தள்ளு தள்ளுன்னு ஒன்றுமே பண்ணலனாலும் அவளுக்கான ஃபேக் ஓட்ஸ் வெளில இருக்கிறதும் அப்படிங்கிற மாதிரி அந்த நெகட்டிவ் பிஆர் வெளில இருக்குன்னா அந்த நெகட்டிவ் பிஆர் மொத்தம் பாருக்கான பிஆர் நெகட்டிவான விஷயங்களை தான் திருப்புறாங்கன்னா நான் தான் சொல்கிறேன், ஒரு நெகட்டிவ் பிஆர் இருந்தாலே போன சீசனில் சௌந்தர்யா மட்டும் நெகட்டிவ் பிஆர் இருந்தே மற்றவங்களெல்லாம் டவுன் பண்ணுறாங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த சீசனில் மொத்தமே பாருக்கான நெகட்டிவ் தான். அவள் விளையாடுற கேமை விமர்சனம் பண்ணுறதுலேருந்து அவளை உள்ள கண்டஸ்டன்ஸ் நடத்துறதுலேருந்து ஹோஸ்ட் நடத்துறதுலேருந்து நீங்கள் ஒன் ஹவரில் காட்டுறதுலேருந்து ஃபுல்லாகவே அவன் மேலே நெகட்டிவ் தான். இதில் பத்தா குறைக்கு உள்ளே வரும்போது அவள் சொல்லி வச்சுட்டே வந்திருப்பா அவள் திவ்யா, நீங்கள் வந்து இப்போ பாரு எனக்கு நான் என்ன பண்ணுறேன் பண்ணலன்றதை பெருசாக போ ஜென்ரலாக பிஆர்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை எடுத்து போட்டு அதை வந்து ப்ரொமோட் பண்ணி அதுக்கப்புறம் ஜனங்க ஓட்டு போடுவாங்க, அவங்க ஓட்டு போட முடியாது. ஆனால் அந்த பாட் ஓட்ஸுன்றது அது வந்து ஃபேக் ஓட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லும்போது இவ சொல்லிட்டு வந்திருப்பா போல இருக்கு திவ்யா அவள் பிஆர் கிட்ட, நீங்கள் வந்து நான் என்ன பண்ணுறேன்லாம் முக்கியமாக பார்க்காதீங்க, பார்வை எங்கெல்லாம் டவுன் பண்ண முடியுமோ எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அதை இழுத்து இழுத்து போட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல. அப்படி அந்த விஷயங்கள் தான் நேற்று வந்து அவள் வந்து எமோஷன் வந்து சொன்னது உண்மைதான். ஆனால் அது எந்த வகையில் அவள் சொல்லியிருப்பானா, அவள் இப்போ இன்னைக்கு காலைல கூட சொல்லிட்டு இருக்கா, அவளுக்கு அந்த ஃப்ரீஸ் டாஸ்க்குன்னு வந்தோடனே அவங்க வீட்டிலேருந்து வந்தால் இந்த லவ் கண்டென்ட் விஷயங்கள் எப்படி வெளில போயிருக்கும், என்னவா இருக்கும், இல்லை அதை பற்றி உள்ளே வந்தால் என்ன மாதிரி ஃபேமிலிலேருந்து கொஸ்டின் கேட்பாங்கன்னு அந்த ஒரு பதட்டத்தில் இருக்கா. ஆப்வியஸாக அவள் வந்து நான் தான் சொல்கிறேனே, அது எல்லா பொண்ணுக்குமே அங்கே இருக்கிற விஷயம் தான். வியானாவும் அதை சொல்ல தானே செஞ்சா எஃப்ஜே கூட இருக்கும்போது. ஏன் ஆதிரையும் வெளில போய் எஃப்ஜே இது போய் மெயின்டைன் எல்லாத்தையும் வந்து வெளில போய் மேனேஜ் பண்ணிட்டு வந்து திருப்பி உள்ளே வந்து அது அந்த மாதிரி பேர் போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ வியானாவே இன்டர்வியூவில் வச்சு கிழிக்கிறாங்க எஃப்ஜே விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்கள விஷயத்துலலாம் முழுக்க முழுக்க எஃப்ஜே இது தப்பு இருக்குது. இந்த விஷயத்துல இவங்க ரெண்டு பேரும் ஆப்வியஸாக லவ் பண்ணுறன்றதை ஓப்பனாக சொல்லிட்டாங்க. மோர் தென் ஃப்ரெண்ட்ஷிப்னா அது ஆப்வியஸாக இன்டெரக்டாக அதுக்கான மீனிங் தான். இது அவங்க ரெண்டு பேரும் வெளில போய் மீன் பண்ணி, ஏன்னா இன்னைக்கெல்லாம் கல்யாணமே பண்ணிக்கலாங்கன்ற அளவுக்கு கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் வந்து உங்க அம்மா கிட்ட பேசுகிறோம், அண்ணன் கிட்ட பேசுகிறோன்னு அவன் கமருதீன் சொல்லிட்டான். அது வெளில போய் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க பண்ணல. இதை ஒரு இடத்துல வந்து பாரு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அமித் பாவனி வந்து இங்கே பிக் பாஸ்ல லவ் பண்ணி தான் வெளில போய் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து ட்ரூ லவ்வர்ஸாக இருக்கலாம், நம்ம வெளில போய் அதை பற்றி பேசலாம் அப்படின்னுமே கிட்டத்தட்ட அந்த ட்ரையாங்கல் லவ்லாம் போகும்போது அந்த ஸ்டார்டிங்லேயே அவள் சொல்லியிருப்பா நம்மள்தான். இதை வந்து கமருதீன் எடுத்துகிட்டு போய் அரோரா கிட்டேயும் சொல்லியிருப்பா. அந்த மாதிரி சொன்னா அமித் பாவனி மாதிரி நம்ம இருக்கலாம்னு கூட சொன்னாம்னா, ஏ அப்போனா ஆப்வியஸாக இது ஃபேக் தான்டா, ஆப்வியஸாக. ஏமா அமித் பாவனி நிஜமாக லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி வெளில இருக்காங்க. பிக் பாஸ்லேருந்து லவ் பண்ணி பண்ண தமிழ் பிக் பாஸ்ல ஞா உண்மையாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்கன்னு பார்த்தா அந்த ஒரு கப்புள் தான் அப்படின்னு சொல்லும்போது அவள் அந்த மாதிரி தான் இருக்கணும்னு தான் அவள் பாரு சொல்லியிருக்கானா. இப்பயும் அவள் அதை சொல்கிறா அப்படின்னும் போது நான் நல்லா அவளுக்கான கேம் ஃபோக்கஸும் இந்த இதுவுமே ரெண்டும் சேர்ந்து கன்ஃபியூஸ் ஆகும்போது அந்த இடத்துல அவள் கன்ஃபியூஸ் ஆகுறான்றதுல இன்னைக்கு லைவ் பார்த்தவங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாத்துலேயும் சொல்கிறான். அதே மாரி அவங்க வீட்டாளுங்க பெரிய ஃபேமிலின்னு சொல்லும்போது என்னதான் வந்து இவ இவ ஏற்கனவே இவ வந்து சென்னையில் தனியாக தான் இருக்கா, இவளுக்கான ஒரு இண்டிவிஜுவல் லைஃப்பை தான் இவ லீட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அதே மாதிரி இவ மேஜரும் கூட அப்படின்னும் போது வியானா அளவுக்கு இவ சின்ன பொண்ணு இல்லை, இவளுக்கான புரிதல் பக்குவம் இருக்கும்னு சொல்லும்போது அவங்க வீட்டாளுங்க இவளை புரிஞ்சுக்குவாங்கன்றது இருக்கும். ஆனாலும் ஏதோ ஒரு இடத்துல வெளியிலேருந்து பார்த்துட்டு வரவங்க உள்ளே வரும்போது எந்த மாதிரி மைண்ட் செட்டில் வருவாங்க, இவகிட்ட டேரெக்டாக பேசுறதுக்குள்ள அவங்க என்ன மாதிரி ஃபிக்ஸட் மைண்ட் செட்டில் வருவாங்கன்னு ஒரு பதட்டம் இருக்கும் இல்லைங்களா? அதை தான் அவள் மீன் பண்ணிட்டு இருக்கா, அதை தான் அவள் சொல்லியும் இருப்பா. எனக்கு வந்து எங்கள் அம்மாவை பற்றி, ஏன்னா ஒரு இடத்துல வந்து அமித் சொல்லியிருப்பாரு, நேற்று வந்து அம்மா பற்றி வந்து கமருதீன் பாட்டு பாடினாரு, அப்போ வந்து பாரு வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிட்டா அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருப்பீங்க. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. இன்னைக்கு காலையில் அழும்போது பாரு அழும்போது அதை வந்து அதெல்லாம் எதுவும் ப்ரொமோல போடலை, அழும்போது அவள் சாண்ட்ராவும் பேசியிருப்பா, அமித் போய் ரொம்ப சமாதானப்படுத்தியிருப்பார். இப்போ எதுக்கு நீ அழற, வெளியில வந்து எது எப்படி போனாலும் உன் வீட்டாளுங்க ஒன்று புரிஞ்சுக்குவாங்க, ஆப்வியஸாக அம்மா வந்து திட்ட கூட செய்யலாம், ஆனால் ஏதோ ஒரு இடத்துல நான் அவங்க ஏன் திட்டுறது, நீ அந்த லவ் மேட்டருக்காக மட்டும் எடுத்துக்கிற, நீ இந்த கேமில் நிறைய பண்ணியிருக்கல, நீ இப்படி பண்ணியிருக்க வேணாம் அப்படி பண்ணியிருக்க வேணாம் ஆங்கிள்லேயே சொல்லலாம். அதுக்கப்புறம் உன்னோட பெர்ஸ்பெக்டிவும் கேட்டதுக்கப்புறம் அவங்க ஒரு புரிதலுக்கு வரலாம். ஸோ நீ ஏன் இருக்கிறது இல்லாதெல்லாம் போட்டு குழப்பிக்கிற. அதே மாதிரி வியான விஷயங்களும் தப்பாக வெளில போது போல அப்படின்னு யோசிச்சப்போ அவள் சின்ன பொண்ணு, ஆனால் நீ அப்படி கிடையாது, நீ மெச்சூர்டாக நீ வந்து இங்கே அவள் வந்து அவள் பேரண்ட்ஸ் கூட இருக்கா, அவளுக்கான ஒரு விஷயத்தை அவள் பண்ணுறதுக்கு அந்த ஒரு அக்கௌண்டபிலிட்டி அவளுக்கு இருக்குது. ஆனால் இங்கே வந்து நீ தனியாக லைஃப் லீட் பண்ணுறேன்னு சொல்லும்போது உன்னை பற்றின புரிதல் உங்கள் பேரண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லும்போது அவங்க வந்து உன் ஃபேமிலி அதை புரிஞ்சுக்குவாங்க. நீ வந்து ஏன் தேவையில்லாத குழப்பிக்கிற, பேசு, பேசி அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ தேவையில்லாமல் குழப்பிக்காத, ஜஸ்ட் லைக் that ஓகேன்னு கூட அவங்க ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கலாம்ல இந்த லவ்வை. ஸோ நீ ஏன் வந்து இல்லாதெல்லாம் உங்கள் ரெண்டு பேரும் பார்க்க க்யூட்டாக தான் இருக்குது, நீங்கள் என்னன்றதை வெளில போய் பார்த்து டிசைட் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் நேற்று அப்போ வந்து பக்கத்தில் இருக்க சாண்ட்ரா கிட்ட அவர் சொல்லுவார் அமித், இந்த மாதிரி வந்து நேற்று கூட வந்து அம்மா பற்றி ஒரு பாட்டு வந்து கமருதீன் பாடினாரு. அப்போ கமருதீன் நல்லா பாடுவார்னு நம்மளுக்கு தெரியும், பாடினாரு. அப்போ வந்து இவர் ரொம்ப எமோஷ்னல் ஆயிட்டா. அப்போ வந்து இவ எமோஷ்னல் ஆகும்போது அவர் கொஞ்சம் சமாதானப்படுத்துறது பார்க்க நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லும்போது, ஸோ ரெண்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ட்ரூவாக ஒரு பாண்டிங் இருக்குது, அது நல்லா இருக்கு பார்க்க அப்படின்னு அமித்தே சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லும்போது, இந்த இடத்துல நைட்டில் நடந்த விஷயங்களுமே சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் வந்து படுத்தது பாரு, பிக் பாஸ் வீட்டில் படுத்தது கமருதீன், திவ்யா, சாண்ட்ரா அப்படின்னு சொல்லும்போது நாய் குறைச்சோடனே திவ்யாவே எழுந்து அவங்க வாயில சொல்லியிருக்காங்க. இது நான் லைவ்ல பார்க்கல, ஒரு சில கிளிப்பிங்ஸ் அங்கங்கே பார்க்கும்போது வந்துச்சு. இந்த மாதிரி வந்து எழுந்து நாய் குலைக்குது, கமருதீன் பக்கத்தில் தான் இருக்கு. அப்போ கமருதீன் திவ்யா எழுந்துக்கும் போது பக்கத்தில் தான் இருக்காரு. அப்போ திடீர்னு அங்கே கமருதீன் அந்த இதில் இருந்தாருன்னோ அது அந்த பாத்ரூம்ல என்னென்னமோ என்னென்னமோ கண்ணு காது மூக்கு வச்சு இஷ்டத்துக்கு. ஏன் ஒரு பொண்ணு பிய ஒரு நெகட்டிவ் பிஆர் பண்ண உங்க உங்களுக்கு கேம் ஆட துப்பு இல்லைன்னா, திவ்யாவை கேட்குறேன், உங்களுக்கு கேம் ஆட துப்பு இல்லைன்னா நீங்கள் போகும்போதே உங்கள் பிஆருக்கு இப்படி ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு போயிருப்பீங்க. ஏன்னா போகும்போதே நம்ம பார்த்தோம், போனவுடனே வந்து அந்த லவ் கான லவ் விஷயத்தில் சாண்ட்ராவும் பிரஜனும் சரி திவ்யாவும் சரி டேரெக்டாக அட்டாக் பண்ணது பார்வை தான் போது கமருதீன் இவங்க அட்டாக் பண்ணல, பார்வை தான் பண்ணுறாங்கன்னும் போது அப்போ நெகட்டிவ் பிஆர் கிட்ட சொன்னது எவ்வளோ பேர். ஏன்னா இவங்களுக்கு காம்படிட்டர் வந்து கமருதீனை விடவும் பார்வை தான். ஏன்னா போன வாரமே கமருதீன்லாம் அட்டாக் பண்ணாங்க, இருந்தாலும் பார்வா கமருதீனான்னு வரும்போது கம் பாரு தான் நல்ல கேமர்னு எல்லாருக்கும் தெரியிற பட்சத்தில் அவ கேமை டவுன் பண்ணாதான் இவ முன்னுக்கு வர முடியும் அப்படின்றதுக்காகவே உங்க நெகட்டிவ் பிஆர் அப்படியே சொல்லிட்டே போயிருக்கலாம். இந்த மாதிரி அவள் நான் ஆடுற கேமை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, அவள் ஆடுறதுல என்ன குத்தம் இருக்கோ அதை கண்டுபிடிங்க, இல்லை இல்லாத குத்தத்தை நீங்களே கிரியேட் பண்ணுங்கன்னு கூட சொல்லிட்டு போயிருக்கலாம்னும் போது அந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் பரவுன விஷயங்கள் தான். அப்போ அப்போ காலையிலையும் பார்த்தீங்கன்னா நான் ஏன் குலைச்சு நான் ஏன் குலைச்சது நான் எதுக்கு குலைச்சதுன்னு அந்த கொஸ்டினை திருப்பி திருப்பி ரைஸ் பண்ணுறது திவ்யா தான் போது, ஏமா உனக்கு அவ்வளோ உனக்கு நியாயம் கிடச்சிடணுமா எல்லா விஷயத்துக்கும், நீ அப்படி நைட்டில் நீ எவ்வளோ திருட்டு வேலை பண்ண, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கேமராவில் வந்து போட்டுட்டு இல்லை அதெல்லாம் ஒன் ஹவரில் போட்டால் உனக்கு நியாயம் உன் நியாயம் கிழிஞ்சிடாதாங்க, உன் இமேஜ் டேமேஜ் ஆயிடாதாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீ வெளியில பிளான் பண்ணி பாரு இமேஜை டேமேஜ் பண்ணோன்றதுக்காக ஒன்று ஒரு வேலை பண்ணிட்டு வந்திருக்க. அப்போ உள்ள அங்கே எங்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அது உன் பிஆருக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்குற, அதை வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுக்குற உள்ளேருந்தே. அந்த மாயா பூர்ணிமா சீசன்லாம் வருமே, எங்களுக்கு ஃபேன் ரிப்பேரு, எங்கள் வீட்டில் சொல்லி ஃபேனை டீம் கிட்ட சொல்லி ஃபேனை ரிப்பேர் பண்ண சொல்லுங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஹிண்ட்டை நீ கொடுக்குற உன் பிஆர் டீமுக்கு. ஸோ இந்த சான்ஸை வச்சு நீங்கள் வந்து பாரு டவுன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிற. ஏன்னா அன்றைக்கி நைட் எல்லாரும் வெளில போய் படுத்தாங்க. ஏன்னா சாண்ட்ரா எல்லாரும் துரத்தி விட்டுட்டா வெளில. நான் தான் சொல்கிறேன், சாண்ட்ரா ஆடுற கேம் அது வேற மாதிரி இருக்கு. அவள் ஒருத்திக்கு பயந்துட்டு எல்லாரும் வெளில போய் படுத்தது இருக்குல்ல, அதுதான் அவள் ஆடுற கன்னிங்னஸோட உச்சம். நீங்கள் பார்வை கத்தரா செய்கிறான்னு அவளால் வெளிப்படையாக பேசி இந்த என்னோட கேமில் இந்த கேமில் நான் இதை பண்ணுறேன், இந்த கேமில் நான் இந்த புரிதலோட பண்ணுறேன்னு. ஆனால் என்ன புரிதலோட அவள் பண்ணுறானே தெரியாமல் சாண்ட்ரா எல்லாரும் பைத்தியக்காரியா, அவள் பைத்தியமாக சுற்றி இருக்கவங்கள பைத்தியமாக்குறாளான்னு தெரியல. ஓகேவா? ரிவ்யூ பண்ணுறவங்களும் சரி, ஷோ பார்க்குறவங்களும் சரி, உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸும் சரி, அவகிட்ட ஒரு சாரி கேட்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. அவகிட்ட போய் ஒரு ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. பாருங்களேன், நேற்று இவ்வளோ நாள் இதே பாரு அந்த இடத்துல எனக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் சும்மா விட்டுருப்பீங்க கும்பலே சேர்ந்து. ஆனால் அவள் பாருங்களா, அவள் தெளிவாக அவள் போய் வெளில போய் படுத்துக்கிட்டா. பட் நான் உங்ககிட்ட கத்துனேன் சண்டை போட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கனிக்கு பயம் வந்துருச்சு. என்னடா இத்தனை பேர்கிட்ட கத்தனா செஞ்சா, அதுதான் நான் முதல்லன்னு சொல்லியிருப்பேன், சாண்ட்ரா வேற விதமான ஸ்ட்ராட்டஜி பண்ணுறா, சாண்ட்ராவும் திவ்யாவும் சொல்லும்போது அந்த ஸ்ட்ராட்டஜி பாரு பண்ணுறதில்ல. அந்த அந்த பூண்டு தோல் டாஸ்க் வரும்போது அவள் கத்தி கத்தி பண்ணும்போது அவள் அநாயங்கா இரிட்டேட்டிங்காக பாரு தெரியும் போது இவங்க கத்தாமல் ஒன்று விக்கல்ஸ் விக்ரம் ஓட விட்டாங்கல்ல அன்றைக்கி நைட்டெல்லாம் எஃப்ஜே ஓட விட்டாங்களே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எஸ் சாண்ட்ரா திவ்யான்னு சொல்லும்போது அதை தான் இவ இப்போ ஃபாலோ பண்ணுறா அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் கத்தலாம் செய்யலை, எனக்கு இஷ்டம் இல்லை நான் வெளில வந்து படுத்துட்டேன்னும் போது அப்போ வெளில பார்க்குற ஆடியன்ஸ்க்கு இது கண்டிப்பாக தப்பாக போகும். இத்தனை ஹவுஸ்மேட்ஸ் உள்ளே வந்து சொகுசாக தூங்குறாங்க, ஒரு கண்டஸ்டன்ஸ் ஒதுக்கி வைக்கிறாங்க, ஒரு கண்டஸ்டன்ஸ் கொசுக்கடியில் தூங்குறாங்க, ஒரு கண்டஸ்டன்ஸ் என்ன ஏதுன்னு கூட போய் தலை கேட்கல அப்படின்னு வினோத் மேலெல்லாம் வரும் பேர் அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த வீடும் இன்னைக்கு என்ன பண்ணுச்சு, அவ ஒருத்திக்காக பயந்துன்னு வெளில வந்து பாய் பாய் தலைகாணி தூக்கிட்டு வந்து படுத்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அப்போ என்ன மாதிரி கேம் அவள் ஆடுறா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்கன்னும் போது இந்த இடத்துல கேரக்டர் அசாசினேட் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஈஸியாக வந்து பாரு மேலே தூக்கி போட்டுறது அப்படிங்கிறது முதல்ல இருந்தே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவள் இருக்கிற டீம் வின் பண்ணாது, அவள் இருக்கிற இடம் வைப் இல்லை, அவளை அவள் அவளை வந்து கூட வச்சுக்கிட்டாலே வந்துட்டு நம்மளுக்கான எனர்ஜி ஸ்பாயில் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பொண்ணை ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவாகவே ஒரு விஷயம் ட்ரெயின் பண்ணுறது இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ப்ரெஷரில் ஒரு பொண்ணு எப்படி வந்து அவளுக்கான கேமை ஃபோக்கஸ் பண்ணுவா அப்படிங்கிறத விடவும் தனக்கான ஒரு சின்ன விஷயமா யாராவது நீ நீ வந்து ஓகே it's ஓகேன்னு சொல்லக்கூட அங்கே ஆள் இல்லைன்னும் போது இப்போ அமித் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, கமருதீனை முழுசாக நம்புறா அப்படின்னும் போது அந்த ஒரு அந்த ஒரு சப்போர்ட்டே இல்லாமல் இருக்கிறதுனால தான் அந்த கமருதீன் கிட்ட வந்து கொஞ்சம் வந்து எனக்கு மனசில் தோன்றதை பேசுகிறேன், நான் ரிலாக்ஸ் பண்ணுற டைமே உங்ககிட்ட பேசுகிற டைம் தான் அப்படின்னு அவங்க அம்மாகிட்டே அவ சொல்லியிருப்பா, அந்த பையன்கிட்ட மட்டும் தான் நான் பேசுகிறேன் போது இப்போ அமித்தும் அந்த இடத்துல கொஞ்சம் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னா அந்த அமித்தை பற்றி தான் திவ்யாவும் சபரியும் பின்னாடி பேசுகிறாங்க, இல்லை எல்லாருமே எஃப்ஜே எல்லாருமே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நீங்கள் ஒரு பொண்ணை எந்த அளவுக்கு மட்டம் தட்டமோ அந்த அளவுக்கு ஷோ மட்டம் தட்டுது. டிஆர்பிக்காக என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணுறீங்க. அகைன் அவளை டாப் த்ரீல கொண்டு வருவீங்களான்னு தெரியாது, ப்ரொமோலையும் இப்போ கொண்டு வர்றதில்லை. அப்போ ப்ரொமோ விஷயங்களை மொத்தம் சாண்ட்ரா மேலே போடுறீங்க. விக்ரம் பண்ணுற எந்த கன்னிங்கையும் நீங்கள் காட்டுறதில்ல, விக்ரம் கனி பேசுகிற எந்த ஒரு கேவலமான விஷயத்தையும் நீங்கள் காட்டுறதில்ல. எஃப்ஜே ஒரு சண்டை நேற்று வந்துச்சு, எஃப்ஜே வினோத் விக்ரம்னு, அதை அப்படியே முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சிட்டிங்க. எகிரிட்டு எகிரிட்டு வந்திருப்பான் வினோத் வினோத் கிட்ட எஃப்ஜே வந்து அப்போ பேசினது வந்து வினோத் எஃப்ஜே பண்ணது தப்புன்னு கனி விக்ரம்லாம் கூட எஃப்ஜேக்கு எதிராக திரும்பியிருப்பாங்க. அந்த கான்வர்சேஷனும் இன்னைக்கு லைவ்ல போச்சு. அப்போ வந்து நீ ஏன்டா அப்படி எகிரிட்டு எகிரிட்டு வரேன்னா அப்போ ஏன்னா அங்கே வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்டை கமருதீன் சொல்ல வருவான் பிளாஸ்மால. அப்போ கமருதீன் சொல்லக்கூடாதுன்றதுக்காகவே வந்துட்டு எஃப்ஜே எகிரிட்டு வருவான். அப்போ வந்து நான் ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு தான் அவன் சொல்லுவான். அது பக்கத்தில் பாரு இருந்தால் தான் அவன் பாரு பாரு யாருமே பேச விடக்கூடாது, பாருக்காக கமருதீன் பேசக்கூடாது, கமருதீனுக்காக பாரு பேசக்கூடாது. அப்படியே வந்து கமருதீன் அவனோட ஓன் பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னா கூட அது பக்கத்தில் பாரு நின்னாவே குத்தம், அவ சொல்லி தான் இவன் சொல்றான்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கு. இல்லை அப்படி கிரியேட் பண்ணிட்டாங்க, அப்படி ஃப்ரேம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது அவன் எழுந்து சொல்ல வர்றது சொல்லக்கூடாதுன்ற மாதிரி ஒன்று பண்ணுவான். அப்போ வினோத் வந்து எகிரிட்டு அவன் தான் சொல்றோன்னு சொல்றாள், தலையை நான் சொல்றேன், எல்லாருக்கும் தானே பேசுற ஸ்பேஸ் இருக்கு, சொல்லட்டும் அப்படின்னா சொல்லவே கூடாதுன்ற மாதிரி எஃப்ஜே எகிரிட்டு வருவான். அப்போ வினோத்துக்கும் எஃப்ஜேக்கும் முட்டிக்கும். அப்போ வினோத் எஃப்ஜே சொன்னோன்னே விக்ரம் வந்துருவாரு, என்ன பேசுறேன்னு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க அப்படின்னும் போது வினோத் கேப்டன்சியை வந்து அவனோட கேப்டன்சி பேசினதெல்லாம் இருக்குல்ல, அதை அதை அதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி நீ என்ன கிழிச்சிட்ட, ரெண்டு நாளே உன்னால் ஒன்றுமே பண்ண முடியல கேப்டன்சி அப்படி இப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் போய் வினோத் வந்து கை நீட்டுற அளவுக்கு போயிருக்கும், இல்லை எஃப்ஜே வந்து எகிரிட்டு வர அளவுக்கு போயிருக்கணும் போது அவ்வளோ பெரிய சண்டை ஆச்சு. எஃப்ஜே வினோத், வினோத் வந்து எஃப்ஜேக்கு எதிராக விக்ரம், கனி, வினோத்துன்னு கமருதீன் எல்லாருமே நின்னாங்க.
அப்படியே அதை மூடி மறைச்சிட்டாங்க. இன்னைக்கு காட்டுவாங்களான்னு கேட்டால் இன்னைக்கு காட்டுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா டான்ஸ் மேரத்தான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த சண்டை நடந்தது நேற்று. அதுக்கப்புறம் நீங்கள் டான்ஸ் மேரத்தான்லாம் இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு நீங்கள் போட்டுக்கணும்னா ப்ரொமோவில் அதை தான் போட்டிருக்கணும். பட் ஆனால் டான்ஸ் மேரத்தான் முன்னாடியே அது நடந்துச்சுன்னு சொல்லும்போது நீங்கள் அப்பயே அதை போடலைன்னா அப்படியே பூசி மழுப்புறீங்க. அப்போ யாரை காப்பாற்றுறதுக்காக அதை நீங்கள் பூசி மழுப்புறீங்க அப்போ அப்படின்னு கேட்கும்போது எஃப்ஜேவை காப்பாற்றுறதுக்காகவா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இல்லை விக்ரம் எஃப்ஜேக்கு வந்து அப்படியே புத்தி சொல்கிற மாதிரி சொன்னாலும் இன்னைக்கு வந்து அப்பட்டமாக உட்காந்து மூணு பேரும் வந்து அப்படியே கேவலமாக பேசிட்டு இருந்தாங்க. பாரு பற்றி பேசுறதாகட்டும், இந்த கனி எஃப்ஜே விக்ரம் பேசினது வந்து கனி எஃப்ஜே வந்து அப்போ கனி சொல்கிறா, எஃப்ஜே நேற்று நான் உங்கள் உங்கள் உன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணோன்னு பார்க்குறோம்டா, நீ இஷ்டத்துக்கு வார்த்தையை விடுற, அது உனக்கு நல்லது இல்லைடா. இதே நான் மற்றவங்க யாராக இருந்தால் பேச மாட்டேன், இந்த பாருலாம் பேசினா அவ கேடு கே யார் என்ன கேடு கெட்டு போனாலும் நான் அதை பற்றி பேச மாட்டேன், உன் மேலே அக்கறை இருக்கிறதுனால தானடா சொல்கிறோம் நானும் விக்ரமும், நாங்கள் சொல்லாமல் உனக்கு யாரா சொல்லுவா, நான் சொல்கிறதே நீ கேட்க மாட்டியாடா அப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படி வன்மத்தோட உச்சம் அப்படின்னு சொல்லும்போது சேனலும் அவளுக்கான ஒரு சின்ன அப்ரிசியேஷனை சேனலும் கொடுக்கல, உள்ள பிக் பாஸும் வின் பண்ணது கொடுக்கல அப்படிங்கும்போது இதை இப்போ சாண்ட்ராவும் திவ்யாவும் ஆடு ஆடுன்னு ஆடினா அதுக்கு கொடுப்பாங்க சேனல்னு சொல்லும்போது ஆப்வியஸாக சேனல் வந்து பார்வை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இருந்தாலும் உங்கள் ஓட்ஸை நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. எனக்கு என்னவோ இந்த ஃபார்மேட் மாறவே மாறாதுன்னு தோணுது. அன்லஸ் அதர்வைஸ் அவள் அடித்து ஆடினா மட்டும்தான் இது வந்து அவ வேற வழியே இல்லை, வேற கண்டென்ட்டே இல்லை, ப்ரொமோதில் வந்து பார்வை போட்டு தான் ஆகணும், பார்வை இக்னோர் பண்ணால் ஷோவே இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு திருப்பி அவள் ஃபயர் மோடுக்கு போனால் தான் இது சரியாக வரும். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஃப்ரீ ஸ்டாஸ்க்கில் அவங்க அப்பா அம்மா ஐ மீன் அவங்க அம்மா வந்து உள்ள ஹிண்ட் கொடுத்தா தான் இது சரியாக வரும் அப்படின்னு சொல்லும்போது ஷோ எப்படி போகுமோ தெரில. ஆனால் நம்ம எப்பயும் கொடுக்குற பாருக்கான சப்போர்ட்டை கொடுப்போம். அந்த எஸ்டர்டே அந்த லைவ்ல நடந்த விஷயங்கள்லாம் ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் இவனுங்க கண்ணு காது மூக்கு வச்சு பேசினது தான். அவள் திவ்யாவே சொல்லிட்டா, அவள் எழுந்துக்கும் போது பக்கத்தில் கமருதீன் இருக்கும்போது என்ன கமருதீன் விடிஞ்சிச்சா, இவ்வளோ சீக்கிரம் விடிஞ்சிச்சா, நாய் கத்துதேன்னு கேட்கும்போது கமருதீன் அங்கே தான் இருக்கான், அவள் தான் வந்து சூப்பர் டீலக்ஸ் ரூமில் இருக்கா, அவள் வந்து அவளோட பாத்ரூமில் இருந்த உண்மை தான், அவள் வந்து பாத்ரூமில் அவளோட இன்னர்ஸ் துவச்சிட்டு இருந்தா. ஸோ எப்பயுமே நைட்டில் அந்த வீட்டில் அதை பண்ணுறது தான், எப்பயுமே நைட்டில் தான் அவங்கவுங்க வாஷ் பண்ணி போடுவாங்க. வியானா இருக்கும்போது அவள் திவ்யா எல்லாருமே அதை பண்ணுறது தான் போது நம்மளுக்கு காட்டுறதில்ல, நம்மளுக்கு இப்போ எடுத்துன்னு வந்து அதை காட்டி எதையோ இதையோ அதையோ லிங்க் பண்ணுற மாதிரி கண்ணு காது மூக்கு வச்சு ஒன்று பண்ணது. அந்த ஆப்வியஸாக அப்படி சொல்லணும்னா வந்து பிக் பாஸே எவ்வளோ நைட்டில் வந்து குரல் கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லும்போது ஏன் நாய் கொலைக்கணும்னா அது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டு. நாய் வந்து ஆனவனா கொலை கொலைன்னு சொல்கிறது இவங்க நாய் கொலைக்க விடுறதில்ல, அது ஆல்ரெடி ஒரு மைக் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, அதை ஆன் பண்ணி விட்டா அது குறைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் அது இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு ஒரு கதை கட்டி விட்டது சரியில்லை. அவள் ஃப்ரீ டாஸ்க்குக்காக அவங்க அம்மா உள்ளே வந்தால் என்ன கேட்பாங்க, இல்லை அவங்க ஃபேமிலிலேருந்து எல்லாருமே கூட வர சான்ஸ் இருக்குன்னா எப்படி வருவாங்க, என்ன மாதிரி புரிதலோடு வருவாங்க, நான் எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கிறதுன்ற பதட்டத்தில் அவள் இருக்கா. அதை நீங்கள் இப்படி இந்த அளவுக்கு பேசணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு பொண்ணுன்றதுக்காக இஷ்டத்துக்கு இப்படி பேசி ஒரு பொண்ணு இமேஜை டேமேஜ் பண்ணாதீங்க, ஜஸ்ட் ஃபார் வியூஸ் அப்படிங்கிறதா தான் இருக்குது. So thank you guys. So Paru fans அவளுக்கு ஓட் பண்ணுறதா பண்ணுங்க. ஆனால் அவளுக்கு இனிமேல் வந்து சேனல் வந்து அந்த ஸ்கோப்பை கொடுப்பாங்களான்னா அது பெரிய கொஸ்டின் மார்க் தான். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you guys. Channel முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஐ மீன் வியூஸ் வந்து எனக்கு அதான் நீங்கள் பார்க்குறது எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஸோ வியூஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thank you guys.